அந்த தங்காவத்திரியான புடிஞ்சானது அப்படி விட்டுலான் அந்த மாயவனுடைய அருளால.
அருளால
ஆனால் அங்கதான் அப்படி மூணு நாள் ஆறு பொழுதுக்கும் தானா அழுது புலம்புனாரு.
புலம்புனார் இரு
ஒன்னமாறு படுகளத்தை ஆனா எழுப்ப முடியாதம்மா.
அம்மா.
ஆனா அக்காண்டி அம்மையும் ஆனா நீங்க இருபது தங்காவத்திரி ரெண்டு பேரும் சதுரமாக கல்லடக்கி ஆலங்குச்சி அரசங்குச்சி பசுமாட்டு நெய்யானது கொண்டு வந்து யாக குண்டமானது வளர்த்துங்க.
சரி, ரெண்டு பேரும் ஆமா கொண்டு வந்து வளர்த்தணுமே
யாக புகையானது தெய்வலோகம் போனது உண்மையா இருந்துட்டா அதை ஈஸ்வரனிடத்துல வாதாடி ஒன்னமாறு படுகளத்தை எழுப்பு வரம் வாங்கித்தாரு.
இருந்துட்டா வாதாடி வாங்கித்தாரேன் அப்படிங்கிற போது அடுக்கி
அப்படிங்கிற போது சதுரமாக கல்லடக்கி யாக புகையானது அந்த ஆலங்குச்சி அரசங்குச்சி அக்காண்டியம்மன் துணையில ஆயிரம் ஏவலால் திட்டு சுட்டு ஆனா யாக குண்டமானது போட்டார்.
தெளிச்சு விட்டு போட்டார்கள்.
யாக புகை தேவலோகம் போகுது.
தேவலோகத்துக்கு போச்சு.
அப்போ மாண்டட முடிவுமாகுது.
ஆமா
ஆனா அதன் இந்த நேரத்துல ஆனா இந்த தேதியில எங்கே கும்பாபிஷேகம் இல்லையே மைத்துனா.
சரி. ஆமா மைத்தனா.
ஆனா தேவலோகத்துல வந்து ஓமப்புகை ரெண்டு போல சூழ்ந்து கட்டுதானே.
ஆமா சூழ்ந்தத என்ன காரணம் கேட்கும்.
அப்ப மாயவர் சொல்லுகிறார், ஆய்வு எல்லாரும் சத்தம் போடாதீங்க, பேசாதீங்க, என்ன பேசினாலும் எனக்கு முடியாது. பத்து நிமிஷம் சவுண்ட் இல்லாம இருங்க, கதை சொல்ல முடியாது, யாவும் பண்ணி சொல்ல முடியாது பத்து நிமிஷம்.
ஆ ஆமா
ஆனா அங்கதானே ஆனா யாக புகை இருட்டாட்ட கட்டுது இந்த தேதியில எங்கேயும் கும்பாபிஷேகம் இல்லையே.
இல்லையே.
ஆனா என்ன நடக்குது மைத்துனா, உலகளந்த மாயவர் நீங்கதான மகா கிருஷ்ணர்.
கிருஷ்ணர் சொல்லி கேட்கும்.
ஆனா அதுக்கு பதில் சொல்லுகிறார் மாயவர் சொல்லுகிறார், ஐவர் வஞ்சவாண்டவனுடைய உயிரைத்தானே ஆனா மனிதராக ஆளச் சொல்லி தொண்ணூறு வருஷத்துக்கு இருக்கிற அதிபதி அரசாட்சரி வயசு பதினாறு வாழ்வு தொண்ணூறுக்குத்தானே தாமரை அரியநாச்சிக்கும் தாமரை அரியநாச்சியை சேர்ந்த மக்களுக்கு வரம் கொடுத்தோமே, அவங்களுக்கு வயசு பதினாறு வாழ்வு தொண்ணூறு அப்படின்னு ஒரு மனுஷன் தொண்ணூறு காலக்கூடிய அதிபதி அரசாட்சியே பதினாறு வயசுல முடிச்சோம்.
ஆமா உயிரை ஆள சொல்லி அரசாட்சிகளை சரி கொடுத்தமே. ஆமா அரசாட்சிகளை முடிக்கணும் முடிக்கணும்.
ஆனா அங்கதானே மாண்டவராக இருந்தவர்கள் அவங்களுக்கு அரியா துராவதி ஐந்து பேர் வஞ்சவாண்டவர்களுக்கு அரியா துராவதியா இருந்தார்.
ஆமா இருந்தவர்கள் துராவதி. சரி இருந்தார்கள்.
அப்படி இருக்கிற போது இப்பொறுப்புல ஆனா தங்கச்சியாக போகட்டு ஐந்து பேருக்கு சம்சாரம்னு சொன்னாலே ஆனா ஆறு ஒருத்தர் மூஞ்சியும் ஒருத்தர் பாக்குறது இல்லை, அஞ்சு பேரும் அப்படியே வந்துட்டு ஆனா அந்த பெண்ணைத்தானே ஏறெடுத்து பார்க்காம சாப்பாடு வாசனை செய்யணுமா தண்ணி கொடுக்கணுமா அப்படி வச்சுட்டு போயிடுவார்.
இப்பொறப்புல போகட்டும்னு சொல்லி. ஆமா பார்க்கல. பார்த்துட்டு போயிடுவார்கள்.
அப்ப வந்து சாப்பிட்றீங்க ஆனா திரும்பி முகம் பார்க்க மாட்டா.
ஆமா
அரியா துராவதி ஐந்து பேர் பஞ்சமாண்டவர்கள் இப்பொறப்புல தங்கச்சியாக போகின்றது திட்டுச்சுங்களே மைத்துனா.
துராவதி. சரி ஆமா
ஆனா அன்னவருக்குத்தானே வீரமலை காட்டிலது அவரையா மக்களாக போறது பொன்னர் சங்கராக.
சரி
ஆனா ஆண்டு வார மக்களுக்கு ஐவர் வஞ்சமாண்டவர் அத்தவுள்ள வைத்தனர் ரெண்டு பேரும் சாமுன்னா அஞ்சு பேர்.
மக்களுக்கு ஐந்து பேர்.
அஞ்சு பேருக்கு ஆயுள் காலமானது முடிஞ்சு வீரமலை காட்டில் மாண்டு முடிஞ்சாச்சு.
சரி முடிந்து மடிஞ்சாச்சு மடிஞ்சாச்சு.
அன்னவர் தங்கச்சியானவர் தான் தேடி வந்து அந்த படுகாலத்தை ஆனா எழுப்பி மாண்ட படுகாலத்தை எழுப்பி மருத்துவர் கொடுத்து பேசியே ஆக வேணுங்கிறாங்க.
ஆமா ஆமா சரி அட
ஆனா அதுக்கு வரமானது வேணும் அப்படின்னு சொல்ல அவங்க அன்னதானம் சொல்லுகிறார்.
வேணும்னு சொல்லும் சொல்ல
ஆனா ஈஸ்வரன் ஈஸ்வரியும்
வாய்ஸ் மட்டும் தான்.
சரி.
பூலோக நாட்டிலே ஆனா மண்ணுக்கும் ஆனா பொண்ணுக்கு பொருளுக்கும் பணங்காசுக்கு ஊடு வாசலுக்கு ஆசைப்பட்டவை எத்தனையோ பேர்.
நாட்டுல ஆமா ஆமா சரி ஆமா இருக்கிறார்.
அப்படி இருக்க நானூறு ஏக்கரா பூமி இருந்து அன்னமார் போர்க்களத்துல மாட்டுட்டா அன்னவரை எடுத்து அடக்கம் செய்துட்டு இந்த பெண்ணானது வாழலாம், நாட்டுக்கு ஒரு ராணியாக இருந்தாலும் அத்தனையும் தானே விட்டுட்டு அண்ணனுடைய பாசம் மட்டும்தான் பெருசு, ஆனா மந்தம் பெருசுன்னு சொல்லி ஆனா அந்த தங்கச்சியானவர் செத்த படுகாலத்தை மேல எழுப்பணும்னு சொல்றான்.
இருந்த மாண்டுட்டாலும் வாழலாம் வாழலாம். சரி. விட்டுட்டு பெருசு. ஆமா
இது இதுவுமே
சொல்றாரு.
பாத்தீங்களா?
ஆமா
ஆனா அந்த படுகாலம் அப்படி ஒரு பெண்ணானது அந்த பூலோக நாட்டில் இவ்வளவு பாசமந்தம் செத்த படுகாலத்தை எழுப்போம்னு சொல்றவங்க
இதுலேருந்து இன்னொன்று நான் மூணு அடி பாக்கி மூணு அடி வரும்.
சொல்றவியோ
தன் அண்ணன் கூட பேசணும்னு.
அது மேலே
பேசணும் சொல்றது
அப்படி ஒரு அளவுக்கு அதிகமாக சம்பந்தமாக ஒரு பெண் இருக்கிறாளா?
இருக்கிறாளா உலகத்துல பார்க்கணுமே.
நாங்களும் வந்து பார்க்கிறோம் அப்படின்னு ஈஸ்வரனும் மாயவரும் பேசிக்கொண்டு இருக்க முப்பத்தி முக்கோடி தேவர் மூவர்கள்.
ஆமா மூவர்கள்
ஆனா நாங்களும் வந்து அந்த படுகாலத்தை பார்க்கணும்னா அதே போல கிரகாமட்டி பனப்பதியில நாங்களும் அண்ணமார் படுகளத்தை பார்ப்போம் என்று தானே இன்னைக்கும்.
பார்க்கணும் என்று சொல்லி சரி. ஆமா பார்ப்போம் சரி.
ஆனா தேவர் மூவர்களோடு படுகளமாக கூடியிருக்கிறார்கள்.
கூடியிருக்கிறார்கள்.
அப்போ ஒரு ஊர் பதினெட்டு பட்டிக்கு சேர்ந்ததுன்னா ஆனா ஒரு ஊர்ல படுகாலம் போட்டா அந்த காலத்துல அடுத்த ஊர்ல படுத்து தூங்க மாட்டாங்களா?
ஆமா தூங்க மாட்டாங்க,
ஆனா இன்னைக்கு சாப்பிட்டு கைகளை மட்டும் போயிடுறாங்க, பட்டு போய் தலை போடணும்.
போயிடுறாங்க. ஆமா ஆமா ஆமா.
ஆனா அங்க போய் தூங்கிடுவாங்க.
சரி.
ஆனா அது போல ஆனா தேவர் மூவர் கல்லுக்கு ஒரு தெய்வமாகத்தான் அமர்ந்து ஆனா அண்ணன் படுகாலத்தை அந்த அலையாட்சி காட்சியைத்தான சோகமான காட்சி பார்த்தாங்களா?
ஆ சரி. சரி.
இன்னைக்கு
பார்த்தாங்க பார்த்தாங்க.
அது பிடுங்கி விட்டு மூணு பேர்த்து அகலம் இவ்வளோ அகலம் வந்துருமே.
ஒரு கல்லை எடுத்து நெட்டி வச்சு இந்த சாமியின் பேரை சொல்லி இந்த தெய்வம்
பேர சொல்லி
அது நிற்க முடியாது.
தான் பேரை சொல்லி கும்பிட்டோம்னா ஆனா அந்த தெய்வம் ஆனா அது வெறுங்கல்லுத்தான் நிற்குதுன்னு நினைச்சா வெறும் கல்.
ஆமா சரி தெய்வம் வெறும் கல்லாத்த இருக்கு.
ஆனா அது போலதான சைவ குலக்காராளராக பிறந்து ஆனா அன்னமார ஆண்டு இருக்கிறார்கள்.
அதே போல பிறந்து ஆமா
ஆனா காராள சாமி கள்ளுச்சாமின்னு சொல்லுவாங்க.
சொல்வார்கள்.
ஆனா காராள சாமியே நாம் நடக்கும் அந்த மாதிரி இருக்கும்,
காபி வேலை செய்யுது
நடந்தாத்தான் கல்.
இருந்தோம்னா நடக்கும்.
ஆமா
ஆனா தெய்வம் நம்ம கூட பேசுமா? ஆனா அது போலதானே அன்னமார் படுகளத்தை இப்படி காட்சி அளிச்சிருக்க ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் தங்காகனுக்கு தெரிகிற மாதிரி பிரசன்னமாய் வாரது அப்படின்னா ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் ஆனா தங்கா கண்ணுக்குத்தானே ஆனா எதிர்ஒழிச்சாரு.
ஆமா ஏ சரி. ஆமா சரி. ஆமா ஆமா ஆமா
மாயவர் பக்கமா நிற்கிறார்.
சரி.
ஆனா ஓடி வந்து சாமி எங்க அண்ணமார் மற்ற காயமெல்லாம் உறுதிப்படுகிறோம் எழுப்ப எனக்குத்தான் மூணா முக்கால் நாளைக்கு நேரம் ஆனது.
ஏ ஆமா
அண்ணன் படுகாலத்துக்கு கூட பேசுறது அப்படின்னா இந்த சித்ராபுத்திரனானவர் அப்பா சித்ராகுப்தா இந்த கணக்கு பாருடா, ஏன் எடுத்து பார்க்க சரியா வயசு பதினாறானது முடிஞ்சிருந்தா எங்களை எழுப்ப முடியாதுங்க சாமி.
ஆனது. ஆமா சாமி ஆகட்டுங்க சாமி. பார்க்க சரி. முடியாதுங்க சாமி.
ஆனா ஏட்ட பார்க்க மூணு கால் முக்கால் மணி நேரம், அதுக்கு மேல படுகளம் இருக்கக்கூடாது.
இருந்தது. ஆமா
ஆனா இன்னைக்கு கருப்பராய படுகளம், கன்னிமார் படுகளம், அப்புறம் தன்னாசியம்மன் படுகளம், இப்படி பேர் சொல்லி பேர் சொல்லி ஆனா படுகளத்தை எழுப்ப வேண்டியதா இருக்குது.
ஆமா ஆமா
ஏன்னா ரேட்டஸ் மாறி படுகாலம் அப்படி மாடல் மாடலா எழுப்போம், அப்பதான் எந்திரிச்சு படுகாலம். ஆனா அது போல ஆனா ஏதோ ரெண்டு சொல்ல மூணு சொல்ல நாம் சொல்ல அந்த மாதிரி அப்புறம் மருக படுக்கிறதுக்கு படுகளத்தை எழுப்பிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மேலே தூக்கி விட்டுல படுகளம். ஆனா அது போல இப்படி முக்கால் மணி நேரம் டைம் இருக்குது வயசு பதினாறு முடிகிறதுக்கு.
முடியிருக்கு மாண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி மைத்தனான்னு சொல்லி
ஆனா இருக்கத்தான் மாட்டிருக்கிறாங்க. எழுப்பலாம் வைத்துனானா தங்காவுக்கு பொன்னூசி கொஞ்சம் கொடுக்க அம்மா எழுப்பி கொண்டமார்களை பொன்னிவள நாடு அரவணை கூட்டிட்டு போறக்கு உங்க ஊரு கூட்டிட்டு போக முடியாதுல.
கொடுக்க முடியாது முடியாது முடியாது.
ஆனா கண்ணமுகால் கூட வாய் மொழி கேட்டுக்கிறேன், எனத்தனால மாட்டாங்கன்னு கண்டு கேட்டுக்கிறேன்.
ஒரு வாய்மொழி கேட்டுக்கிறோம்.
ஒத்தையா இருக்கிற எனக்கு ஆறு துணை இருக்கிறாங்க, எனக்கு என்ன வழி அப்படிங்கிற கண்ணங்கோடு பேசிக்கிறதுங்க அப்படின்னு சொல்ல தாராளமா பேசிக்கமான ஈஸ்வரன் தான பொன்னூசி கொஞ்சரிடம் மாயவர் கட்டு கொடுத்தார்.
எனக்கு என்ன இருக்கிறாங்க வழி பேசிக்கிறேன்னு சொல்லும். ஆமா கொடுத்தார்.
மைத்தனா கொடுக்கறது வாங்கறது உங்களுடைய பொறுப்பு பூலோகத்துல இந்தாங்கன்னு கொடுத்தார்.
பூலோகத்துல ஈஸ்வரன்
அதை வாங்கித்தான் தங்கமாபத்திரி கொன்னமாறு படுகாலத்தை கண்டிப்பா நாங்க எழுப்ப முடியும் அப்படின்னு நம்ம ஊர்ல இருந்து புறப்பட்டு வரையில் பணப்பதியில் படுகால காணியால சாமி கோயில்ல உறுதியா எங்களால எழுப்ப முடியுங்க அப்படின்னு சொன்ன மூணு நட வந்தார்.
எழுப்ப முடியும். ஆமா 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 ஆமா
ஆனா எழுப்ப உறுதியா நாங்க எழுப்பி போட வேண்டாம், எங்கிட்ட ஒண்ணும் இல்லை.
சரி சரி.
அது வாரம் போது வாரம் இன்னைக்கு மாயவர் விடல, இந்த கத்தியை மறந்து வச்சுட்டு வந்துட்டான்.
இல்ல இல்ல இல்ல. ஆமா
மீண்டும் போ மாயவர்கிட்ட போக வேண்டியது போய் போய் கும்பிட்டு திண்ணீர் வச்சுட்டு பட்டமட்ட காலத்தை நல்லா எழுப்பி கொடு சாமின்னு கும்பிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ ஆமா சரி
ஆனா அந்த பிரகாரம் ஆனா கண்டை மாயவர் தான பொன்னூசி வஞ்சரத்தான வாழ்த்தி அம்மா ஆனா உறுதியாக கொன்னமாறு படுகாலத்தை எழுப்பி கொடுக்கிற சக்தி வருகிறது.
ஆ கொடுக்கிறோம்னு சொல்லி சரி
ஆனா புரிகிறார் பொன்னூசி வஞ்சரிடம் மடியை வாங்கினார்.
வாங்கினார்.
அடிமனையில் கட்டிய அண்ணன் படுகாலத்தானே அந்த பொன்னூசி வஞ்சரடு
ஆமா ஆமஞ்சாராடே ஆமஞ்சாராடே
கொஞ்சரடு ஒரு நாரா காயமல்லா காயமல்லா
ஆமொன்னோசி வஞ்சாராடே ஆமஞ்சாராடே பொருந்தனாரே காயமல்லா காயோமல்லா
கொஞ்சரடு தங்கூசி தரிச்சரடும் கொண்டெல்லாம் பொருதி.
பொருதி.
ஆனா கத்தி வட்ட காயத்தை பொருதுனா.
ஆமா
ஆனா அங்கதானந்த புண்ண ஆத்துறா.
ஆமா
அப்ப தங்காவத்தனி அம்மா மாயவர் சொல்லுகிற கொண்டு வந்த தீர்த்தத்தை கொன்னமாறு மேல வீசு.
இயேசு.
ஆனா கொன்னமாறு வடுகளத்தை கண் வழியாகத்தானே ஒரு மனிதனுக்கு உயிர் ஊறது கண்ணால வாரது கண்ணுனால ஆனால் அந்த கண் வழியாகத்தானே உயிர் தலையானது நாங்கள் கொடுக்கிறோம்.
ஆமா வாரங்கன் வழியாக கொடுக்கிறோம். ஆமா உயிரை
சிமிழ் இருக்கக்கூடிய உயிரை கொன்னமாறு படுகளமானது எதிர்ப்பார்கள் அப்படின்னு சொன்னாங்க.
எதிர்ப்பார்கள் சொன்னாங்க.
அதுபோல இப்படி பூசை நடத்திய ஏலம் இளநீர் எல்லாம் வச்சு பூசையானது நடத்தி ஆனா ஒரு ஹோட்டல் இருந்து அண்ணா அண்ணா அண்ணான்னு சொல்லி தீர்த்து போடுங்க.
அதே போல சரி நடத்தி ஆமா
ஆனா வாய் வரட்டுக்கு ஒரு எலுமிச்சை அரிச்சு மூக்குல நாச்சிக்கு படாம அந்த உதட்டுல லேசா ஒரு விரலை நீக்கி ஒரு ஒட்டு, அதே மாதிரி இளநீ மூணு விரல்ல ஒரு ஒட்டு படுகாலத்துக்கு முதல்ல கொடுத்துருங்க.
சரி ஆ ஒவ்வொரு ஒட்டு.
அப்புறம் தீர்த்தம் போட்டா படுகளை அப்படியே எந்திரிச்சுக்கோங்க.
ஆமா முதல் பூசை பண்ணுங்க.
ஆமா பூசை பண்ணுங்க. பூசையில் எந்திரிக்கிற படுகளத்துக்கு அந்த சொம்பு தீர்த்தம் ரெடியா வச்சுக்க.
ஆமா
சொம்பு தீர்த்தம் போடுறது.
இன்னொரு சொம்ப தேர்தல் ரெடியா வச்சிருங்க. இருங்க இருங்க.
சத்தம். வழி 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 கொஞ்சம் வர வழி விடுங்க. சரி போதுங்க. அந்த கோட்ல இருந்துங்க அந்த திருநீர் வச்சுக்கோங்க.
எதுக்கு கோயில் உள்ள போயிட்டீங்க?
ஒருத்தர் தட்டத்தை வச்சுங்க, ஒருத்தர் திண்ணீர் எடுத்து டப் டப்னு ஒரு கை எடுத்தீங்கன்னா இப்போ அஞ்சு ஒரு குடிக்கலாம்.
ஒரு ஆள் இளநீர் கொத்து இளநீர் ஒரு விட்டு விட்டு போங்க. ஒரு ஆள் எலுமிச்சை மிளகு ஒரு ஒரு விட்டு விட்டு போங்க. தீர்த்த அப்புறம் எடுக்கலாம். ம் போயிட்டே இப்படி வாங்க, அப்படியே வாங்க. அந்த பிறகு தலை பக்கம் போங்க, அந்த லைன் போங்க, தலை பக்கம் போங்க. ஆ இளநீ ஒரு விட்டு விடு, எலுமிச்சை மிளகு ஒரு விட்டு விட்டு வாங்க. ஒரு தடவை ஓ அதை விட்டு போங்க, பின்னால் விட்டு வாங்க, அதெல்லாம் விட்டுக்கலாம். அது அப்புறம் கொஞ்சம் ஆ ரவுண்ட் போட்டு ரவுண்ட் போட்டு அப்படி விட்டு
அடிக்குதுக்கா?
ஜூம் பண்ண உடையாது. ஜூம் பண்ண அப்படியே இருக்கு. விவோ வி ஃபிஃப்டி
இருக்கா? போட்டு மேலே வர வீச வேண்டியது.
நாற்பத்தி மூணாயிரம் நாற்பத்தி மூணாயிரம்.
இது எவ்வளோக்கா? இது ரூபாய் பாஞ்சாயிரம் ரூபாய். கீழே ஹோட்டல் ரெண்டாவது வாங்கிக்கலாம்.
கங்கா முறை வந்து தீர்த்தம் போட்டு அண்ணா அண்ணானுங்க போது சலோன்னு குதிக்கணும். எவ்வளவு ஸ்பீடா விழுந்தீங்களோ அதே மாதிரி.
எந்த படையாளத்தும் தயவு செஞ்சு கீழே விட்டுறாதீங்க. வேங்காலம்
அந்த வேப்பந்தலை களைச்சிட்டு தீர்த்தம் எடுத்து புள்ளகிட்ட கொடுங்க. எல்லாம் ஒண்ணு வேண்டியது, எல்லாம் ஒண்ணு வேண்டியது. ஒரு தலை மட்டும் உள்ள விட்டுங்க, புள்ளகிட்ட கொடுத்து அண்ணா அண்ணான்னு சத்தம் போ
அவங்க உட்காந்து மண்டையில தான் விழுகும்.
அந்த இந்த கோட்டில இருந்து ஓடணும் மறுபடி.
ஏனுங்க அப்படியே அந்த கோட்டுக்கு வந்துருங்க.
இந்த கோட்டில இருந்து அப்படி இப்படி கோட்டை வரணும்.
பிள்ளைய கூப்பிட்டு கிளம்புங்க, ரெண்டு பேரும் போங்க. கொஞ்சம் ஓரம் பிள்ளைக்கு வழி கொடுத்து பார்க்கலாம்.
விழுந்தாலும் அது
ஒவ்வொரு படையாளத்துக்கும் ரெண்டு பேர் மூணு பேர் சொல்லுங்க.
உள்ள வாங்க பார்க்கலாம், பசங்க உள்ள வாங்க. படுக்கிறது ரெண்டு பேர் மூணு பேர் நில்லுங்க.
எங்க தம்பி?
அண்ணா அண்ணான்னு சத்தம் கேட்கல. மூணு வரையும் போட்டு வந்துட்டே இருக்கு.
நம்ம வெங்காயமானவர் தானே அண்ணமார் வேலை சேர்த்துமானது போட்டு ஆனா அங்கதானே அண்ணா அண்ணா
ஆமா ஆமா ஆமா. அண்ணா அண்ணான்னு
அண்ணா நீங்க தூங்கி எழுந்தது
தீர்த்தம் போடுங்க. அந்த குறையெல்லாம் இருக்கிறதுக்கு இந்த எந்திரிச்ச படத்துக்கு தீர்த்தம் பண்ணுங்க. சின்ன கொண்டு வைங்க. தீர்த்தம் ரெண்டு செம்பு கூட வச்சுங்க சேர்த்து.
என்னதான் பண்றாப்புல தீர்த்து போது
கையாடி.
கையாடி நடந்தாரே
ஏ எங்க ஆயிரம் மேலிருந்து யாரு தர சொல்லு கண்டு
இந்த குன்னு மேலிருந்து
நான் உள்ளிய மேலிருந்து ஒரு பேரு தலை சொல்லு கண்டு
அண்ணா நீங்க கத்தி முடிச்சுவீங்க.
நான் கத்தி குடிச்ச கையே
ஏய்,
வந்த வள வெற்ற கையே
நீங்க வாழ பிடிச்சுவீங்க.
நான் வாழ புடிச்ச கையே
உனக்கு ஏலம் பொடி செய்து இளநீர் திறந்து
பொடி செய்து
உங்க பாலமுறை செய்து இங்க பன்னீர்கள் திறந்து
செய்து பன்னீர்கள் திறந்து
ஓசமுடையது இதற்கு எழுந்திருங்கோ.
அண்ணா
தாமரக்கே மோனும் மக்கா தாமரக்கே மோனும் மக்கா.
அந்த தேங்காய்க்கு மூணு கண்ணு
ஆமா,
நம்ம தாமரைக்கு மூணு மக்கோ தாமரைக்கு மூணு மக்கோ.
ஏன் தங்க போட்டாச்சா போற போடியாது அந்த எந்திரிக்காத வடுகிறது அந்த குழந்தை கொண்டு போய் அண்ணா அண்ணான்னு மூணு தடவை சொல்லி போட சொல்லு.
எப்படி ஆளையும் கடிச்சு வச்சுட்டு
போட வை.
ஆ
என் எப்படி இருக்கான காணாம போயிட்டாரு.
எந்திரிங்கண்ணா எந்திரிங்கண்ணான்னு போடு சாமி.
அங்கே போய் வடக்கு இருப்பாங்க.
கொண்டு மாதிரி எழுப்பு அரு அருள் அழைச்சி கொண்டாந்து பண்ண எங்கிட்ட என்ன சட்டி இருக்குது சாமி, உங்ககிட்ட தான் இருக்குது.
எழுப்பு அம்மா அருளோட தான் இருக்கிற போடு. ஆமா,
அங்கதான தங்கானது அங்காயக்கு மூணு
மும்மூணு சொல்லுது எந்திரிக்கணும் அண்ணன் ஆமா,
அண்ணா தாமரைக்கு மூணு மக்கோ மூணு தாமரைக்கு மூணு மக்கோ.
தேங்காய்க்கு மூணு கண்ணு
ஆமா,
தாமரைக்கு மூணு மக்கோ தாமரைக்கு மூணு மக்கோ.
எம்முறை சின்ன
அண்ணா
அன்னைக்கு அண்ணா பிறந்த மண்ணா சின்ன ஒருதாய் பன்னெண்டோ ஒருதாய் பன்னெண்டோ.
அண்ணா அண்ணா பிறந்தவியோ
ஆமா
மூணு பேரும் ஒருதாய் பாலுண்டவியோ ஒருதாய் பாலுண்டவியோ.
அண்ணா நம்முடைய மேல ஒன்னா பேர போமா
அண்ணா
என் முறை சின்ன
கீழே உட்காந்துருக்குமே கேமரா மாதிரி.
நம்முடைய ஒருதாய் பல்மோமா ஒருதாய் பல்மோமா.
அண்ணா போற போமோ
ஆமா
நம்ம ஒரு தாய் பாலும் போமா, ஒரு தாய் பாலும் போமோ.
அண்ணா உனக்காடு நாடு இருக்கும் வீடு இருக்கும்
அண்ணா
சின்ன நாமாடும் மண் இருக்கும் நாமாடும் மண் இருக்கும்.
அண்ணா நாடு இருக்கும் வீடு இருக்கும், நாமாண்டம் மண் இருக்கும், நாமாண்டம் மண் இருக்கும்.
அண்ணா வீர பொற்காட்டு கிழுவாய் உங்களே வெங்கக்கல்லு மேட்டை கிழுவ வெங்கக்கல்லு மேட்டை கிழுவாய்.
அங்கக்கல்லம் மேட்டுக்கு அங்கக்கல்லம் மேட்டுக்கு
அண்ணா விதிச்சார ஈஸ்வரனு மறு விதியோ உரச்சலனு விதியோ உரச்சலனு.
வேதியோகரச்சரன்னு வேதியோகரச்சரன்னு
அண்ணா உனக்காடு கல்லாத அழகாணி வீரமலக்கானது காணக மத்த காணக மத்த.
உங்களுக்கு அல்லாத அழகாணி
ஆமா
உங்களுக்கு காரகமோ பஞ்சுமெத்தே காரகம பஞ்சுமெத்தே.
அண்ணா அழகாணி எப்போ சின்ன
அண்ணா அல்லாத அழகாணி
ஆமா
பூலோகம் பஞ்சுமெத்தே பூலோகம் பஞ்சுமெத்தே.
அண்ணா கல்லாத அழகாணி சின்ன காணகம மத்த.
யாத்தாலும் வெளுத்துருச்சு,
அல்லாத அழகாணி
ஓகே.
காரகம பஞ்சுமெத்தே காரகம பஞ்சுமெத்தே.
என்ன ஏன கேட்க படிச்சு.
அண்ணா
அண்ணா என்னோட பிறந்தவையோ அண்ணா, நான் உன்னை கூட போற போவேன் போட்டு பாடுவோம்.
போன போறப்பமா போட்ட பாடுவோமா.
அண்ணா, நீங்க செத்தவைய செத்துட்டேன், நான் உன்னை சேர போற போமா.
சேர போறப்பமா
அண்ணா, நீங்க நீங்க தூங்கி இருந்தது ஒரு துயன கண்டதோ.
நான் தூங்கி இருந்தது போ துயரான கண்டது போ.
போகலாம்லங்க. வாங்கினா எனக்கு விடிய வரைக்கும் யாராவது பிடிச்சி பேசவே இருக்குது.
வந்து ஆனா அப்படி தலைவேட்டில் உட்கார்ந்து அழுகிறாளே.
அழுகிறாளே.
ஆனா போர்க்களத்துல தானே இந்த ரத்த கவுசியத்துல வேடவரை வெட்டி குமிச்ச நாட்டில இந்த பொன்னிமலை நாட்டிலிருந்து ஒம்பி அருவியாக அந்த கன்னி பிள்ளையானது நடந்து வந்து ஆனா போர்க்களத்தில் நிற்கிறாளே அப்படின்னு சொல்லி
சரி, நாட்டுல உறுதியாக நிற்கிறாளே. ஆமா,
கம்முனு பயமே வீடியோ.
ஈஸ்வரன் உயிரைத்தான் கண் வழியாக கொடுக்க கொடுத்த இந்த காது வழியாக தங்காவதி குரல் கொடுக்கிறார்.
அதோ கம்முனு கை கனெக்ட் நீ
தங்காளோட குரல் கேட்டதையே நாற்பத்தி ஒரு மைலானது இங்கே தேடி வந்தா
அது கம்முனு வேடா.
தேடி வந்தா தங்காபுரமே தங்கச்சி.
அந்த தங்காபுரவி தங்கச்சி அப்படின்னு கோடகடி சங்கரானவரு அந்த ஒட்டப்பொழிதான் நல்ல வந்து உயிர்வு.
ஏ ஆமா ஆமா ஆமா, போக போக.
ஆனா போக போக உயிர் வர அல்லவா சங்கரானவர் தானே ஆனா துள்ளி குதிச்சாரே.
அது வாங்கி வாங்கி எரியுது. வாங்கி போயிடுச்சு. கையில் போயிடுச்சு. வலிச்சா அது எப்படி இருக்குது? இது எப்படி எரியுது? எடுத்து.